நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வழக்காடல் துறைக்கு வந்து இந்த பதினஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நேர்காணல் வந்து நடைபெறுகிறது. அதுக்கு வந்து நம்ம வந்து இன்று முதல் வந்து இலவச வகுப்பு வந்து நடத்துகிறோம். அதில் வந்து ஜாயின் பண்ணுறவங்க கீழே நம்பர் இருக்கும். அதுக்கு வந்து மெசேஜ் உங்கள் கால் லெட்டரை வந்து கண்டிப்பாக வந்து அனுப்பிடுங்க. சரிங்களா? நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு வந்து கால் லெட்டர் வந்துருச்சு. அவங்க நமக்கு பிக்சர் எடுத்து அனுப்பி விட்ருந்தாங்க. சரிங்களா? ஆமாம், அதனால் ஒன்றும் வரல அப்படின்ட்டுலாம் ஃபீல் பண்ணாதீங்க. அதனால் இந்த வாரத்துக்குள்ளே ஒரு உங்களுக்கு பதிமூன்றாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு கால் டிக்கெட் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய போஸ்ட்மேன்ட்ட வந்து கண்டிப்பாக சொல்லி வச்சுருங்க, இந்த மாதிரி ஹைகோர்ட்லேருந்து ஒரு தபால் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சுருங்க. அப்புறம் மறந்துடாதீங்க, சொல்லாமல் விட்றாதீங்க. சரிங்களா? ரொம்ப கவனமாக இதை வந்து அட்டன் பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நான் சில உங்களுக்கு வழிமுறைகள்லாம் சொல்லி தருவோம், அதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இதுக்கான ஆன்சர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் நிச்சயம் இந்த வேலையில் வந்து போயிடலாம். இந்த வேலைக்கு வந்து யார்ட்டையாவது காசு கட்டி ஏமாந்துடாதீங்க. அரசியல் செல்வாக்கு மூலமாக நான் இந்த வேலையை வாங்கிடுவேன் அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்தை விட்டுருங்க. இது முற்றிலும் பார்த்தீங்கன்னா மெரிட் அடிப்படையில் தான் இது வந்து உங்களுக்கு சூஸ் பண்ணுவாங்க. யாராவது ரூபா கட்டி போனாங்க அந்த மாதிரி எதுவும் சொன்னாலும் நம்ப வேண்டாம். சரிங்களா? இது வழக்காடல் துறை அலுவலக உதவியாளருக்கு வந்து நீங்கள் ஈஸியாக இந்த வேலையை வாங்கிட்டு போயிடலாம். சரிங்களா? உங்களுக்கு தபால் வந்துருச்சு அப்படின்னா உடனே நமக்கு வாட்ஸ்அப் மெசேஜ்க்கு நீங்கள் அதை வந்து சென்ட் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. உங்களுடைய முக்கியமானது நேர்காணல் போல் அசல் ஆதார் அட்டை கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கடுத்து அப்ளிகேஷன் ஃபார்மில் என்னென்ன இது கொடுத்தீங்களோ அந்த ஒரிஜினல் அண்டு ஜெராக்ஸ் கண்டிப்பாக வந்து நீங்கள் கொண்டு போகணும். நீங்கள் என்னென்ன எந்த மாதிரிலாம் கொண்டு போகணும் அப்படிங்கிறத நம்ம கிளாஸில் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுவோம். சரிங்களா? மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.